துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசி அப்படின்னா ஒரு தாயின் ராசி அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசியில் இருக்கிறவங்க ஒரு தாய்மை குணத்தோடு நடந்துக்குவாங்க. துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த சில சிக்கல்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. அந்த நல்ல காலம் எதன் வழியாக பிறக்க போகுது? நிறைய பேர் எல்லாமே கஷ்டம்தான் சார் நடந்துட்டு இருக்குது, அதனால் நல்ல காலம் பிறக்கிறதே தெரியல அப்படின்னு நிறைய விஷயத்தை ஸ்கிப் பண்ணிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது. அந்த காலத்தில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்க போது அந்த ஏற்ற இறக்கங்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும், அந்த நல்லதை வந்து நீங்கள் கைவிடாமல் எப்படி பிடிக்கணும். அதாவது துலாம் ராசியில் இருக்கிற எல்லாத்துக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் தான் சார் நடக்கும். ஸோ அந்த நல்லது வந்து உங்களுக்கும் நடக்குமா அப்படிங்கிறது சின்ன சின்ன அறிகுறிகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இது வந்து தெய்வீக ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த துலாமை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் பெற்ற ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. ஸோ உங்களுக்கு என்ன நடக்க போதோ முன்னாடியே தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு அறிகுறியாக சொல்லிடும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எந்த விஷயத்தையுமே வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்து வேணாலும் ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. கடவுள் புண்ணியத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மற்றவங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங்கில் தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு மந்தத்தன்மையாக தெரிகிற மாதிரியே இருக்கும். ஏன்னா நீங்கள் நடக்கலை, கடவுள் உங்களை நடத்தி வைக்கிது. சின்ன சின்ன கஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்து அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங் பண்ணி ஒரு முக்கியமான இடத்துல உங்களை வைக்கிது. ஸோ இப்போ அந்த விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களாக உங்களுக்கு நடக்க போகுது. அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, அது எப்படி நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க, அதுக்கு முன்னாடி எப்படிலாம் உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுக்க போகுதுங்கிற எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அதை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து இந்த ஜோதிடருடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி அரசியலில் மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய சினிமா துறையில் ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருக்கிறவங்களுக்கும் சீக்கிரட்டாக தனிப்படையாக ஒரு விஐபி ஜோதிடராக பார்த்துட்ருக்காரு. நிறைய பேர் ரெக்கமெண்ட் ஆகிட்டே இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்டார்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட ரெக்கமெண்ட் ஆகி இவர்கிட்ட நிறைய பேர் ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. உங்களுக்கும் இவர்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் ஜஸ்ட் கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே உங்களுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இப்போ முக்கியமான விஷயத்துக்கு சொல்லிடலாம். துலாம் ராசி என்பர்கள், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாக சில கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வந்த ராசி. உடல் ரீதியாக சில உபாதைகளை அதிகமாக சந்தித்து வந்த ராசி. அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியலாக ஜீரோ, கையில் பணம் வந்திருக்கும். அந்த பணத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தவே மாட்டீங்க. அதை வந்து எல்லாமே உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் பண்ணுவீங்க. நகை இருக்கும், அதை போட்டுக்கணும்னு விரும்ப மாட்டீங்க. தொழில் இருக்கும், சொத்து இருக்கும், ஆனால் அதை வெளியே காட்டிக்கணும்னு விரும்ப மாட்டீங்க. அதுக்கு மேலே கடன் இருக்கும், ஆனால் நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க. அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களோட வீட்டுக்காரர், உங்களோட பையன், அண்ணன் தம்பி, இது மாதிரி ஃபேமிலியில் வாங்கினதெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. பிள்ளைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், இப்படி மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ராசி இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில் இருக்கிறவங்க தாய்மை குணத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், ஒரு தாய் வந்து அவங்களுக்கு பார்க்க மாட்டாங்க, ஃபேமிலிக்காக மட்டுமே பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் துலாம் ராசி. குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கும் குழம்புன்னு தோணும், குழம்பிடுவீங்க, குழம்பி தீத்துருவீங்க, திட்டி தீத்துருவீங்க. நீங்கள் பேசுகிறத பார்த்து பக்கத்தில் இருக்கவங்க டென்ஷன் ஆகிற அளவுக்கு பேசிடுவீங்க. ஆனால் மறுபடியும் போய் அவங்களுக்காகவே நன்மை செய்வீங்க. அந்த மாதிரி ஒரு வெகுளியான ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு சாணக்கியனாக இருப்பாங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்க சில விஷயங்களை சாமர்த்தியமாக மூவ் பண்ணுவாங்க. துலாம் ராசியில் இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகளை வந்து குலதெய்வம் கொடுத்தாலும் நிறைய தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்களும் இவங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு ராசி. சார், கடந்த காலத்தில் இப்படி ஒன்றும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றும் தெரியலையே, எல்லா தெய்வத்தோட ஆசையும் கிடைச்ச மாதிரி தெரியலையே, குலதெய்வம் வந்து இன்டிமேஷன் கொடுக்குதுங்க, அது உண்மைதான். ஏன்னா நிறைய பேர் உண்மையான மட்டும் கமெண்ட் செக்ஷனில் போயிருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து குலதெய்வ விஷயம் இன்டிமேஷன் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா கனவு மூலமாகவோ இல்லை ஏதாவது உங்களோட நினைவாற்றலையோ இல்லை ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு முன்னாடி காட்டுற மாதிரியோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருக்கும். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆப்டான ஒரு ராசி, நினைவாற்றலின் அதீத சக்தி கொண்டவங்க துலாம் ராசினர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆற்றல் வந்து உங்களுக்கு வந்து சொல்லும், ஒரு சார்ஜஸ் மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லும், இதை பண்ணு பண்ணாத அப்படிங்கிற மாதிரி. அது கடவுள் தான் சொல்லுதா இல்லை உங்களோட இன்டிமே உங்களோட இன்ட்யூஷனா அப்படின்னு தெரியாமல் நீங்கள் வந்து மூவ் ஆவீங்க. அந்தளவுக்கு வந்து துலாம் ராசி அவ்வளோ ஆப்டாக எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கணிச்சிட முடியும். அதையும் மீறி நீங்கள் செயல்படும் போது தான் நிறையா விஷயங்களை நீங்கள் வந்து மாட்டுவீங்க. அப்படி தான் நீங்கள் நிறையா சிக்கல்களையும் மாட்டிருக்கீங்க. சில இடத்துல பணம் கொடுத்து மாட்டியிருக்கீங்க, சில இடத்துல ஃபேமிலியோட பிரச்சனைனால மாட்டிருக்கீங்க. சென்ற வருடங்கள்லாம் நிறையா நாள் ஹாஸ்பிட்டல்லேயே அது இதுன்னு செலவாயிருச்சு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலர்களால் மன கஷ்டம் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகிடுச்சு. யாராவது ஃபோன் பண்ணாவே பதட்டமாக ஆகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இதாகிடுச்சு. தொழில் ரீதியாக நிறைய பதட்டங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி வருமானத்தில் ப பிரச்சனை அப்படிங்கிறதுனால அதை நினச்சி சின்ன சின்ன ஜெர்க் ஆகுது, உடம்புலாம் ஜெர்க் ஆகிற மாதிரி இருக்குது. நிறைய கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளி வரும் வெளியே வரும்னு தெரியல, லாபம் எப்போ வரும் அப்படின்னு தெரியல. நான் கையில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் பேங்க்கில் வச்சாச்சு, சொந்தமாக இருந்த தொழிலெலாம் நிறையா கடனில் தான் இருக்குது, அதெல்லாம் எப்படி மீட் பண்ண தெரியல அப்படிங்கிறவங்களாம் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா கடனையும் நாம் வந்து சரி பண்ணிகிட்டே வரப்போகிறோம். ஸோ அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய வருமானத்தையும் நம்ம வந்து பெறப்போகிறோம், நிறைய லாபத்தையும் நம்ம பெற போகிறோம். ஸோ இந்த மாதிரி நன்மைகளை மட்டுமே இனி நம்ம வாங்க போகிறோம். அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மைண்டில் ஒன்று நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, என்றைக்குமே உங்களோட குலதெய்வ வழிபாடை விட்டுறாதீங்க. சில கோவங்கள் இருக்கும் உங்களுக்கு, வந்து தெய்வத்தின் மேலே கோவங்கள் இருக்கும், குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே கோவங்கள் இருக்கும். நிறைய விஷயத்தினால நீங்கள் வந்து டென்ஷன் ஆவீங்க, அவங்கள வந்து கண்டபடி திட்டுவீங்க. என்ன தான் இருந்தாலும் அவங்க இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு திட்டுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து வயிறார சோறு போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி, மனதார அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி, அவங்களுக்கு எல்லாமே தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்கள் தொட்டு கொடுத்தா அது வந்து தொடங்கும். உங்களை பார்த்துட்டு போனால் அந்த விஷயம் நன்மையாக நடக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுடைய ராசி உங்களுக்கே செட் ஆகுது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மந்தம் தான். அதாவது எப்படி சொல்கிறது, கடவுள் வந்து ஒரு நார்மலாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மரத்துக்கடியில் அந்த கடவுள் இருக்கும். அந்த கடவுளை வாங்கிட்டு வணங்கிட்டு போகும்போது நம்மளுக்கு தேவையான எல்லாமே கொடுத்து காரில், பிஎம்டபிள்யூ காரில், ஆடி கார்லலாம் போகிற அளவுக்கு அந்த சாமி வந்து அருள் புரியும். ஆனால் அந்த கடவுள் வந்து அந்த மரத்துக்கடியில் அப்படியே அழகாக உட்காந்துட்ருக்கும்.
அதை வந்து நம்ம என்ன நினைப்போம், என்னப்பா மரத்துக்கடியில் சாமி இருக்குது, அதை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு போகிறோம், காரில் போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸோ இல்லை உங்களுடைய ஒரு விஷயமோ வந்து நீங்கள் வந்து டவுனாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை வச்சு தொடங்கக்கூடிய தொழிலோ உங்களை பார்த்துட்டு போய் அவன் தொடங்கக்கூடிய தொழிலோ வந்து அவ்வளோ அமோகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கடவுளினுடைய ஆசி பெற்ற ராசி இந்த துலாம் ராசி. சரி சார், நீங்கள் எதெல்லாம் இனிமேல் சரியாக இருக்கணும், உங்களுக்கு சொல்ல வேண்டிய இன்டிமேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். அந்த நன்மை வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் தான் கிடைக்கணும்னு முன்னாடி சொல்லியிருந்தேன். அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு கடவுளினுடைய ஆசையால் சின்ன சின்ன விஷயம் நடக்க போகுது. ஒரு அந்த ரிஸ்கில் நீங்கள் எடுக்கக்கூடாத ரிஸ்க் எது அப்படின்னா, அதீத முதலீடு போட்டு ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே டாக்டர் போய் பார்த்துருங்க. ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துட்டு கூட அது முன்னாடி சொல்லிடுறோம். குழந்தைகளுடைய கல்விக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சரியாக எது வேணுமோ அதுதான் பண்ணுமே தவிர ஜோதிடத்தை பார்த்து நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஃபினாமியாக கேட்குறாங்க, ஜாமீன் கேட்குறாங்க, இல்லை வேறு எங்கேருந்து இப்போதைக்கு கிரையம் பண்ணி இது பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இதில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஸ்கிப் ஆகிக்கோங்க. நிறைய வருமானம் தரங்கிறாங்க, ஜாக்பாட் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேளை லக்காக இருக்குமோ, அதெல்லாம் கிடையாது. அதில் வந்து தெளிவாக இருக்கணும். தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு தான் அந்த மாதிரி லக்குன்னு சொல்லியிருக்கேன். மீதி செவன்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு லாக்கப்பே இருக்கலாம். ஒருத்தருக்கு லக்கு, மீதி செவன்ட்டிக்கு லாக்கப், அந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எது பண்ணாலும் தெல்ல தெளிவாக சந்தோஷமாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதை ரொம்ப ஆராய்ஞ்சு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ இல்லை வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ அதீத பணத்தை போட்டு ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பண்ணக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலானது அமோகமாக வரும். ஆனால் அமோகமாக வருவதற்காக நீங்கள் அதிக முதலீடு போட்டு கடன் வாங்கி அதீதியும் போட்டு லாக் ஆகிறது அப்படிங்கிறது இப்போ சரியாக இருக்கலாம், பிற்காலத்தில் அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா இப்போ காலகட்டம் உங்களுக்கு பரவாயில்லையா இருக்குது. இப்போ உங்களால் லோன் அடைக்கிற அளவுக்கு கையில் அமௌண்ட் வருது, ஓரளவுக்கு வட்டி கட்டுறீங்க, அசலை கட்டுற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் இருக்கணும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து இப்போருந்தே நீங்கள் வந்து சேவிங்ஸில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செட் ஆகும். ஏன்னா இப்போயே நீங்கள் வந்து ஜீரோவில் தான் இருப்பீங்க, கையில் இருக்கிறதெல்லாம் பாதி வச்சிருப்பீங்க, ஏதோ ஒன்று ரெண்டு தான் கையில் வச்சுட்டு இருப்பீங்க, அந்த நிலமையில தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு கௌரவத்துக்காக பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வருங்காலத்துலேயும் நீங்கள் கடனை அடைச்சிருவீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கடனை அடை அடைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அது ஒரு உறுத்திட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உறுத்தல் வந்து உங்களுக்கு வேண்டாம். இந்த துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எக்ஸ்ட்ரா ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. அதெல்லாம் எதுக்கு சார் நம்ம பார்த்துக்கலாம் சார், இதெல்லாம் எதுக்கு சார் நம்ம பார்த்துக்கலாம் சார், எதுக்கு சார் அவ்வளோ பணம், நம்ம இருக்கிற பணத்தை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசி. அந்த மனசுக்காகவே கடவுள் வந்து உங்களுக்கு நிறையாவே கொடுப்பார். அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. ஆனால் இப்போ நீங்கள் வரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லக்கு லாக்கப்பு இதை மைண்டில் வச்சுக்குவாங்க. இந்த ரெண்டு வார்த்தையும் மைண்டில் வச்சுக்குவாங்க. தேவையில்லாமல் எவனா ஒருத்தன், அதாவது இல்லீகலான சில விஷயங்கள்னால பணம் தரேன் அப்படின்னு உங்களுக்கு சொன்னான் அப்படின்னா, நிறைய வருமானம் வருது அப்படின்னா நீங்கள் வேண்டவே வேண்டாம், டக்குன்னு மூவ் ஆகிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இது வந்துருக்கும். இல்லீகலாக நீங்கள் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, என்றைக்குமே சொல்கிறேன். எந்த ராசிக்காரர்லையுமே முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் இல்லீகலாக எந்த விஷயத்துலையும் கை வைக்காதீங்க. அது உங்களுக்கு என்ன ஆனாலும் செட்டே ஆகாது. அதே மாதிரி அரசுக்கிட்டேருந்து ஏமாற்றி சில விஷயங்கள் வாங்குறது, நிறைய பேர் இப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அரசுக்கிட்டேருந்து மானியம் வருது, அதை வந்து ஸ்கேம் பண்ணுறாங்க, அது இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது எந்த ராசியினர் பண்ணாலும் துலாம் ராசிக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் செட்டே ஆகாது. இலவச பொருட்களோ இல்லை இலவசமாக ஒரு இடத்துல யாரோ கொடுக்குறாங்கன்னு வாங்குறதோ உங்களுக்கு உழைச்சி சாப்பிட்டா மட்டும்தான் ஒட்டும். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு தனித்துவமான ராசியாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கக்கூடிய ஒரு நேரம். முப்பது பர்சன்டேஜ் பேர் லக்கு, மீதி இருக்கிறவங்களுக்கு லாக்கப்பு. ஸோ அந்த மீதி இருக்கிறவங்க லாக்கப்புன்னா எல்லாமேலாம் தப்பு ஆகாதுங்க. உங்களுக்கு அப்படியே செவன்ட்டி பர்சன்டேஜ் பேர் லாக்கப்புலாம் கிடையாதுங்க. தப்பாக இல்லீகலாக நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது, அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அந்த முப்பது பர்சன்டேஜ் பேர் லக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முப்பது பர்சன்டேஜ் பேர் லக்குங்கிறது எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாள் தேடி இருந்த கல்வி வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். ஏதோ ஒரு நீங்கள் போஸ்டிங்காக வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க, ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து திருமணம் ஆகாமல் இருப்பீங்க, திருமணத்துக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கலாம். அது நல்ல ஒரு இடத்துல பொண்ணு கிடைக்கலாம். அது மாதிரி அதே மாதிரி குழந்தைய ஒரு மூணு நாலு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருப்பீங்க, இப்போ வந்து ஓகே ஆகிருக்கும், நீங்கள் வந்து ப்ரெக்னன்சியாக இருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி குழந்தை பிறந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அந்த முப்பது பர்சன்டேஜ் பேத்துக்கு. ஸோ மீதி இருக்கிறவங்களாம் இல்லீகலாக நீங்கள் வந்து போகலை அப்படின்னா மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இதுதான் வந்து துலாம் ராசி இப்போ நடக்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று வாரங்களில் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, நான் சொன்னது உண்மை அப்படின்னா மறக்காமல் உண்மை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லக்கு லாக்கப்பு அப்படிங்கிற வேர்ட்ஸ்லாம் வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறது, அது நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இது பண்ண வேண்டாம். அந்த வேர்டிங்க்காக ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த இடத்துல நம்ம சொல்கிறது தான், மற்றபடி நீங்கள் வந்து பெருசாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.